Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
வணக்கம். cbsE 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆண்டுக்கு 2 பொதுத் தேர்வுகள் நடத்த திட்டமிடப்பட்டிருக்கிறது. இதை தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி அவர்கள் தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறார். வரும் 2026ஆம் ஆண்டு முதல் இந்த நடைமுறை தொடரும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல் முறை தேர்வானது ஏப்ரல் மாதம் நடைபெறும் எனவும், இரண்டாம் முறை தேர்வு ஜூன் மாதம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல் முறை தேர்வை எழுதுவது கட்டாயம் எனவும், ஜூன் மாதம் நடைபெறக்கூடிய தேர்வு பார்த்தோமெனால் அதில் அதிக மதிப்பெண் பெற விரும்புபவர்கள் இரண்டாம் முறை தேர்வை எழுதி கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இது தொடர்பாக ஏற்கனவே பார்த்தோமெனால் பொதுமக்கள், ஆசிரியர்களுக்கு கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி முடிக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுது இந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பினை மத்திய இடைநிலை கல்வி வாரியம் அறிவித்திருக்கிறது. நாடு முழுவதும் 29,000க்கும் மேற்பட்ட பள்ளிகள் இயங்கி வருகின்றன. இந்த வாரியம் மத்திய கல்வி அமைச்சகத்தின் நேரடி கட்டுப்பாட்டில் இயங்கி வருகிறது. இந்த பாடத்திட்டத்தின் கீழ் பயிலும் 10, 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் பொதுத் தேர்வு நடத்தப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தேசிய கல்விக் கொள்கை 2020 அடிப்படையில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முறையில் சில மாற்றங்களை கொண்டு வந்திருக்கிறது cbsE. அதன்படி இனி 2 பொதுத் தேர்வுகள் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. முதல் தேர்வில் பார்த்தோமெனால் தேர்வு பெறாதவர்கள், அதே போன்ற அதிக மதிப்பெண் பெற வேண்டும் என விரும்புபவர்கள் ஜூன் மாதம் நடைபெறக்கூடிய தேர்வை இரண்டாவது முறையாக எழுதி கொள்ளலாம் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் முதல் முறை தேர்வை எழுதுவது அனைவருக்கும் கட்டாயம் எனவும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருப்பதும் குறிப்பிடத்தக்கது. மே மாதம் நடைபெறும் தேர்வை எழுத வேண்டியவில்லை. அதே நேரம் மதிப்பெண்களை உயர்த்த விரும்பினால் இந்த ஜூன் மாத தேர்வுகளை எழுதி கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மன அழுத்தத்தை தவிர்க்கவும் பாடங்களை புரிந்து கொண்டு படிக்கவும் வழிவகை செய்யும் வகையில் இரண்டாம் கட்ட தேர்வில் மாணவர்கள் பெறும் மதிப்பெண்களை இறுதி மதிப்பெண்களாக கருதப்படும். அதே போல அறிவியல், கணிதம், சமூக அறிவியல் பாடங்களுக்கான வினாத்தாள் எளிது மற்றும் கடினம் என இரு வகைகளாக பிரிக்கப்படும். அதில் விரும்பும் வினாத்தாளை மாணவர்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். அவற்றில் கடினமான வினாத்தாளை தேர்வு செய்யும் மாணவர்கள் மட்டுமே குறிப்பிட்ட பாடங்கள் சார்ந்த பிரிவில் பட்டப்படிப்புகள் மற்றும் தொடர்புடைய உயர்கல்வி பிரிவுகளை பயில முடியும். முதற்கட்ட தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் +1 வகுப்பில் அனுமதிக்கப்படுவார்கள். அவர்கள் மீண்டும் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற வேண்டும். மேலும் இந்த வரைவு அறிக்கை மீதான கருத்து கேட்பு கூட்டம் நடத்தி முடிக்கப்பட்டு தற்பொழுது அதிகாரப்பூர்வமாக தேர்வு கட்டுப்பாட்டு அதிகாரி அறிவித்திருக்கிறார்.